இன்று பிறந்தநாள் காணும் இனிய உள்ளங்களின் நல்ல எண்ணங்கள் வெற்றி பெற்றிட MDB Fixer சேனலின் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் அல்மோனாட் எக்ஸாஸ்ட் ஃபேனுங்க. இது இல்லைங்க, மற்ற கம்பெனியாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக ஆயில் டஸ்ட்டெல்லாம் அப்ளை ஆகி ஜாம் ஆகிடுச்சு. இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கையில் இருக்கிற செக்நட்டை லூஸ் பண்ணி விட்டு ரெக்கையை கழட்டுங்க. பாருங்கள், வரமாட்டேங்குது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு அந்த 4 போல்ட்டையும் கழட்டிக்குங்க. 10 சைஸ் வருங்க. கழட்டி அந்த மோட்ரு ஃபேனோட தனியாக வெளியே எடுத்துக்குங்க. அப்படி எடுத்தால் தான் ரெக்கை தனியாக வரும். இந்த மாதிரி கழட்டி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பின் இருக்கும், அதை நல்லா நீக்கி விட்டு கட்டிங் பிளேடில் இழுத்துக்குங்க. அதுக்கு அடுத்தது ரெக்கை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்துடும். சாஃப்ட் ஜாம் ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி கண்டினியூவாக ஓட்டினாங்கன்னா இந்த காயில் போயிடுங்க. இது இந்த மாதிரி எடைக்கு போகிற கண்டிஷனில் வந்ததுங்க. இது எப்படி சரி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேக் சைடில் 8 சைஸ் போல்ட்டு 4 இருக்குங்க. அது ரிமூவ் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெட்டு போல்ட் 4 இருக்கும். அப்படி லைட்டாக தட்டி எடுத்துக்கங்க. இது மார்க் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, ஓரளவு கரெக்டாக இருக்கும். இது கெப்பாசிட்டர் இல்லாத டைப்புங்க, கொஞ்சம் ஸ்லோ ஸ்பீடு தாங்க. பேக் சைடில் இருக்கிறது பொறுமையாக அந்த ஒயர் டேமேஜ் ஆகாத மாதிரி இல்லைங்க. ஒயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு மாதிரி காஞ்சி கிடக்குதுங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவுமே அந்த கனெக்டிங் லீடு சேக் ஆகுது. இப்போ வந்து தட்டி விட்டு உள்ளே இருக்கிற ரோட்டரை எடுத்துக்கலாங்க. முன்னாடியும் பின்னாடியும் வாசரும் ஒரு புஷ்ஷும் இருக்கும். அது கவனமாக உடையாத மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்டர் லீடு வந்து பார்த்திங்கன்னா லூஸாக இருக்கனால ஒரு அட்டையை வளைச்சி விட்டு ஒரு டேக் அடிச்சிடுங்க. டேக் அடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம் ஆடாத மாதிரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு கவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சீமனை அல்லது டீசல் இருந்துச்சுன்னா போட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதில் பாருங்கள் இந்த ஆயில் பைப் மாதிரி ஒன்று இருக்கும், அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு சிரஞ்சி வச்சு அதில் சீமனை வச்சு அடிச்சிங்கன்னா ஃபுல்லாக அந்த லைன் வந்து கிளியர் ஆகிடுங்க. இப்போ உள்ளே அந்த ரோட்டர் சாஃப்ட் விட்டு பாருங்கள், சேக் ஆகக்கூடாதுங்க. கரெக்டாக கச்சிதமாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்குங்க. இது டஸ்ட்டுனால தான் ஜாம் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது காயிலில் வந்து எண்ணெய் படாத மாதிரி முன் சைடு மட்டும் நல்லா தொடங்க. அடுத்து ஒரு துணியை வந்து புஷ்ஷுக்குள்ளே நுழையிற மாதிரி நனைச்சி விட்டு நல்லா தொடச்சி விடுங்க. தொடச்சி விட்டு இதையும் சுத்தமாக கழுவி எடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள புஷ்ஷில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிரீஸ் கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். இடம் இருக்கும் புஷ்ஷை சுற்றி சைடில். அதே மாதிரி அந்த ரோட்டரில் இருக்கிற சாஃப்ட்லேயும் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு உள்ளே நுழைச்சி கரெக்டாக உரசாமல் சுற்றுதான்னு பார்த்து சென்ட்ரேட்டிங் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது பேக் சைடு கப்லேயும் கிரீஸ் அப்ளை பண்ணிட்டு ஒயர் மெல்ல அந்த ஹோல்ஸில் விட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் விடுற பைப் நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அது ரெண்டுமே ஒரே பக்கம் வர மாதிரி ஃபிட்டிங் பண்ணி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி பார்க்குறேங்க. ஏன்னா இந்த ஒயர் டேமேஜுங்கிறனால ரன் பண்ணிக்கிறேன், டைட் வைக்கல. பாருங்கள், கனெக்டிங் லீடு அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிருக்கு. இப்போ அந்த கனெக்டிங் லீடு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் டேக் அடித்ததை கழட்டி அந்த அட்டையை கழட்டி விட்டு அந்த நூல் வெட்டி விட்டு அந்த பழைய ஒயரை ஒயருடைய எண்டில் வெட்டுறேன். வெட்டி விட்டு மெல்ல அந்த ஸ்லீவ் கழட்டி பார்த்தோம்னா உங்களுக்கு அங்கே லூஸ் கனெக்ஷன் இருக்குங்க. லைட்டாக அந்த கம்பியில் அனல் காட்டுங்க. ரொம்ப காட்டினீங்கன்னா அந்த கம்பி பொரிஞ்சு போயிடும். லைட்டாக அனல் காமிச்சு அந்த டஸ்ட்டு கொஞ்சம் பர்ன் ஆனதுக்கப்புறம் சுரண்டி விட்டு புதுசாக ஒயர், அதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்கொயர் ஒயர் வச்சு டேப் அடித்தாலும் சரி, சால்ட்ரு அடித்தாலும் சரி, இல்லது வந்து பார்த்திங்கன்னா வேறு சின்ன ஏசி கார்டில் இருக்க ஒயரை கனெக்ட் பண்ணி கூட நல்லா இந்த மாதிரி முறுக்கி விட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சால்ட்டு நடிச்சுக்குங்க. சால்ட்டு நடிச்சு விட்டு இருந்த மாதிரி ஸ்லீவ் தள்ளிக்குங்க. இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஒயர் வந்து டேமேஜ் ஆகாமல் கரெக்டாக அடிக்கணும். ஓரளவுக்கு காயில் நல்லா இருந்துச்சுன்னா அது சாத்தியம். நல்லா பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மெல்ல அந்த ஸ்லீவில் கொஞ்சம் க்ரீஸ் அப்ளை பண்ணி தள்ளுங்க, இல்லைனா ஒயரில் நுழையாது. அதுக்கு அடுத்தது கண்டினியூட்டி பார்க்குறேன், பாடி எர்த்தாகுதான்னு பார்க்குறேன், பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சுங்க. அதுக்கு அடுத்தது மீண்டும் அதில் அட்டையை சுற்றி விட்டு சின்ன டேக்காக ரெண்டு பக்கமும் அடிச்சு விட்றேங்க. கொஞ்சம் கூட ஒயர் ஆடக்கூடாதுங்க. பொறுமையாக இழுத்து காயில் டேமேஜ் ஆகாத மாதிரி கரெக்டாக டேக் அடிச்சு விட்டு ஒயரை வெட்டி எடுத்துக்கலாம். அதாவது அந்த டேக்கை வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்து ரோட்டரில் க்ரீஸ் அப்ளை பண்ணிட்டு பழைய மாதிரியே போட்டுவிட்டு பாருங்கள், சுற்றி பாருங்கள், எங்கேயும் மோதக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. எந்த இடத்துல அந்த முடி டைட் ஆகுதோ அந்த கணக்கு வச்சு முடிச்சு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணுங்கள். அதுவும் அந்த பார்த்திங்கன்னா அந்த ஆயில் பைப் ரெண்டுமே மேலே வர மாதிரி. அதுக்கு அடுத்தது அந்த 4 ஸ்டெட்டு போல்ட்டும் போட்டு டைட் வச்சுக்கோங்க. என்னுடைய சேனலில் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் ரிப்பேர் இல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள் service video, RO service, electrical videos, PVC pipe company சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பிவிசி பைப்பில் ஸ்பீக்கர் பாக்ஸ் செய்கிறது, மிக்சி, தண்ணி மோட்டார் சர்வீஸ், ஸ்டார்டர் சர்வீஸ்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் இப்போ பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரன் ஆகுது. அதுக்கு அடுத்தது ரெக்கையை மாட்டி விட்டு அந்த கிளிப்பு போட்டு நீக்கி விட்டுட்டு அந்த ஸ்டெப் மாதிரி இருக்கும், அதுக்கு நேராக வச்சு அந்த ஸ்க்ரூவை டைட் வச்சுட்டு இப்போது அந்த ஃப்ரேமில் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுறேங்க. ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஆடாத மாதிரி ஒரு கம்பி போட்டு கட்டிக்குங்க. அதாவது டேப் அடிச்சு விட்டு அதுக்கப்புறமே அந்த கம்பி போட்டு கட்டிக்குங்க. கட்டிட்டு டைட் வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரன் ஆகுதுங்க. இது வீடியோ பார்த்து வீட்டில் முயற்சி செஞ்சிங்கன்னா எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அபாரமாக ஓடுதுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம் தௌலத் பாஷா. வணக்கம்.